Nee Naan Kaadhal சீரியலை பொறுத்தளவு இன்னைய எபிசோட்ல இங்க சுந்தரிய வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க இன்னொரு பாட்டி. நீ இந்த வீட்டுல ஒரு வேலைக்காரி மாதிரி தான் இருக்கணும். உன்னையெல்லாம் இந்த வீட்டுல அலோ பண்ணுனதே பெரிய விஷயம். இதுல உன்னைய சும்மா உட்கார வச்சு சாப்பாடு வேறையா போடுவோமா? நீ எல்லா வேலையும் செய்யணும். இது என்ன உன் வீடா அப்படின்னு சுந்தரிய வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க இன்னொரு பாட்டி. ஸோ சுந்தரி வந்து கதறிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் abi நீ தானே காரணம், உன்னைய சும்மா விட மாட்டேன் அப்படின்னு இன்னும் கோபம் தான் அதிகமாகுது. இந்த பக்கம் நம்ம abi வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட ஒர்க்கர்ஸ்க்கெல்லாம் வாரி வாரி பணத்தை தூக்கி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்தாங்க, இதை வச்சு உன் வீட்டுக்காரரு வாங்கின கடனெல்லாம் அடைச்சி உங்களோட ஆட்டோவை மீட்டுக்குங்க அப்படின்னு பணத்தை கொடுக்குறாங்க. இன்னொரு அம்மாவுக்கு உங்க பையனை படிக்க வைக்கிறதுக்காக பணம் தேவைப்படுதுன்னு சொன்னீங்கல்ல, இந்தாங்க அப்படின்னு கட்டுக்கட்டா பணத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ராகவ் கிட்ட வராங்க. ராகவ் பக்கத்துல லாவண்யாவும் உட்கார்ந்து இருக்கிறாங்க ஆப்போசிட்ல. அப்ப abi அங்க வந்து உங்க அக்கௌண்ட்டை கொஞ்சம் செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்பொழுது அக்கௌண்ட்ல 4 லட்ச ரூபாய் கிரெடிட் ஆயிருக்காட்டுக்கு. 3 லட்ச ரூபாய் உங்களோட கடன், 1 லட்ச ரூபா நீங்க உங்க ஃபேக்டரியை எங்களுக்கு வாடகை கொடுத்தீங்களா 4 நாள் அப்படின்னு வந்து சொல்லிட்டு போறாங்க. இதை பார்த்த லாவண்யா இருந்துகிட்டு, என்னது ஒரு நாளைக்கு 1 லட்ச ரூபாய்க்கு மேல போகும் அந்த ஃபேக்டரியோட வாடகை, இவ என்ன ஒரு நாளைக்கு 25 ரூபா தான் கொடுத்துட்டு போறா அப்படின்னு ராகவ் கிட்ட கேட்க, ராகவ் இருந்துகிட்டு abi யாரு? என்னோட பொண்டாட்டி, என் பொண்டாட்டிக்கிட்டே என்னைய வாடகை வாங்க சொல்றியா அப்படின்னு வந்து லாவண்யாவை ஏத்து பேசுறாப்ல நம்ம ராகவ். இதை எல்லாத்தையுமே நம்ம abi கேட்டுட்டு ரொம்பவுமே வந்து பாத்தீங்கன்னா ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதாவது ராகவ் மேல இருக்கிற மரியாதை அபிக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாகிக்கிட்டே போகுது. இப்பதான் ராகவ் நல்லபடியா abi கிட்ட நடந்துகிட்டு வராங்க இல்லையா? சோ இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம அஞ்சலி அக்கா ரிட்டர்ன் ஆகுறாங்க வீட்டுக்கு. சோ இவ்வளவு நாள் அஞ்சலி அக்காவை காமிக்காம இருந்தாங்க இல்லையா? எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா ஆக்டரை சேஞ்ச் பண்ணிட்டாங்க. சோ இவருக்கு பதில் இவர் அப்படின்னு அஞ்சலி அக்கா புது அஞ்சலி அக்காவா வந்திருக்கிறாங்க. சோ வந்த உடனே என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம லட்சுமி பாட்டியோட பிறந்த நாள் பார்ட்டி நடக்குதாட்டுக்கு. சோ அந்த பார்ட்டிக்காக எல்லாருமே வராங்க. சோ இப்ப வந்து ஒரு பக்கம் பார்ட்டி ரொம்பவுமே சூப்பரா கேக் வெட்டி போய்கிட்டு இருக்கிறப்ப நம்ம abi வந்து ராகவ் வாங்கி கொடுத்த அந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு வராங்க. சோ போட்டுக்கிட்டு வந்து பாக்குறப்ப நம்ம ராகவுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. அபியும் அதுல ரொம்பவுமே அழகா இருக்கிறாங்க. இங்க முரளி வந்து அந்த பர்த்டே பார்ட்டியில சமைச்ச சாப்பாட்டெல்லாம் பார்சல் கொட்டி கொண்டு போய் அங்க சுந்தரிக்கு கொடுக்குறாங்க. சுந்தரி வந்து கதறாங்க, காசு தானே எடுத்துக்கிட்டு வர சொன்னேன், காசு எங்க அப்படின்னு கேட்கும் பொழுது, நான் எங்க போய் காசு எடுக்கிறது, காசு எடுக்க முடியல, என் கூடவே எப்பயோ ஆள் இருந்துகிட்டே இருக்கிறாங்க, அதனால என்னால எடுக்க முடியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. சோ நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.